அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண் என்று பெயரில் தொடங்கக்கூடிய உங்களுடைய குணாதிசய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எண் அப்படிங்கிற பேர் ஏன் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் இல்லை, நாங்கள் எப்படி எங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டாங்க. அதனால தான் அந்த எண் அப்படிங்கிற அமைப்புக்கு அவங்களுடைய பலாபலங்கள் சொல்கிறோம். எண் அப்படிங்கிறதுடைய நியூமராலஜி அடிப்படை எண் என்னன்னு பார்த்தோம்னா 5. 5 கூடிய கிரகம் நவகிரக கிரகங்கள்ல ஒன்று புதன். புதன் வந்து 5 கூடிய கிரகம். புதன் ஞானம், அறிவு, திறமை இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அதே போல புதன் வந்து ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அதை அறிவு சார்ந்து அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க அந்த எண். அதே போல நிறைய பேரோட பாசம் வச்சிருப்பாங்க, ரொம்ப பிரியம் அவங்களுக்கு இருக்கும். யாரையும் எதுவும் எடுத்தறிஞ்சோ மற்றவங்கள வந்து கோவப்படும்படியோ பேசுவது அவங்களுக்கு ஆகாது. தொழில் ஸ்தான அமைப்புகள் அவங்களுக்கு ரொம்ப பலம் அதிகமாக இருக்கும். தொழிலில் ரொம்ப தீவிர நாட்டம் உள்ளவங்க. அதே போல பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து எந்த விதத்திலும் கேவலமாகவோ கோபமாகவோ அவர்களை பற்றி தவறாகவோ பேசக்கூடிய சிந்தனை அவங்களுக்கு வராது. ஞானம், அறிவு, திறமை, வைராக்கிய சிந்தனை பெற்றவங்க. ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சா யாரோட உதவி இல்லாம தானாகவே அந்த வேலைகளை எடுத்து போட்டு தானாகவே செய்யக்கூடியவங்க. இவங்களுக்குள்ள ஒரே ஒரு பலகீனம் என்ன அப்படின்னா ஞாபக மறதி. ஞாபக மறதிகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று நினைச்சிட்டே இருப்பாங்க, டக்குன்னு மறந்துடுவாங்க. அதே போல ஒரு விஷயத்தை முதலே தயார் பண்றது அவங்களுக்கு இருக்காது. இப்போ ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முதலே தயார் பண்ணி எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்நேரம் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்நேரமே எல்லாம் ரெடி ஆகணும், உடனே எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், வேகமாக போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல ஒருத்தர்கிட்ட ஏமாறும் சிந்தனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாராவது பணம் கொடுக்கல் வாங்கலையோ யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டாங்களே, அவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களே அப்படின்னு நினைக்காம கொடுத்துருவாங்க. அதே போல சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு காரியம் அவங்க நினைச்சாங்கன்னா அதை உடனே செய்யாம பிற பண்ணிக்கிடுவோம், நாளைக்கு பண்ணிக்கிடுவோம், அடுத்த வாரம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சோம்பேறித்தனத்தால அந்த வேலையை ரொம்ப தாமதப்படுத்துவாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இவங்களுக்கு ஏற்படும். இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு அப்படின்னா வெளிநாட்டு யோகா அமைப்பு. வெளிநாட்டுக்கு ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா உடனே கிடைச்சிரும். அல்லது வெளி ஊரோ வெளி மதம் வெளி ஜாதியை சேர்ந்தவர்களோ வெளி இனத்தை சேர்ந்தவர்களோ இவர்களுக்கு உதவி பண்ணுவாங்க. வெளி வட்டாரங்கள்ல நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் வீட்டில் வந்து அவங்களுக்கு நன்மதிப்பு இருக்காது. இப்போ வீட்டில் உள்ளவங்க இவங்க சொன்னதை கேட்க மாட்டாங்க.
வெளியே உள்ளவங்க யாருன்னே தெரியாதவங்க இவங்க சொன்னதை கேட்பாங்க. வீட்டில் நல் மதிப்பு அவங்களுக்கு இருக்காது. அப்படி வீட்டில் நல் மதிப்பு வேணும் அப்படின்னு அவங்க பிரியப்பட்டாங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்யணும். பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ போய் வர்றது ரொம்ப விசேஷ தன்மையை தரும். அதே போல அவங்களுக்கு ஞாபக மறதிகள் ஏற்பட்டே இருக்கும். பச்சை கலரா இருக்கக்கூடிய அந்த உணவு வகைகளை அவங்க எடுத்துக்கிறது நல்லது. பச்சை கலரா இருக்கக்கூடிய உணவுகள் வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, பாவக்காய், சொரக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கீரை வகைகள், இப்படி பச்சையா இருக்கிறதா அவங்க சாப்பிடணும். பச்சையா என்ன உணவு இருக்கிறதோ அதை வந்து காயாக கூட்டு வச்சோ குழம்புல போட்டோ அப்படி சாப்பாடாகவோ இந்த பச்சையா உள்ளதை அவங்க சேர்க்க சேர்க்க அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அதே போல பெருமாள் சன்னதியில புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இப்படி பெருமாள் சன்னதியில வழிபாடு செய்ய செய்ய அவங்க நினைத்த காரியம் நடக்கும். ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா நாங்க பெருமாளை கும்பிட முடியல அப்படின்னா பெருமாளுடைய மந்திரங்களை சொல்லணும். இப்போ வெளிநாட்டுல இருக்கிறவங்களால கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ண முடியலன்னா அந்த மந்திரத்தை நம்ம மனதில் சொல்லிட்டே இருக்கலாம். அல்லது ஒவ்வொரு கிரகத்துக்குடைய ஒவ்வொரு கலர்ஸ் நிறங்கள் இருக்கு, அந்த நிறங்களை பயன்படுத்தினா போதும். இந்த எண்ணுன்னு பேர் வச்சவங்க பெருமாள் வழிபாடு செஞ்சு வந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள காரிய தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நன்றி.